தரா புயலின் தாக்கம் காரணமாக இன்னமுமே ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மின்சாரமின்றி தவிப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிரியாவுக்கு பதினோரு மில்லியன் பவுண்ட்ஸ் உதவித்தொகையை வழங்கப் போவதாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அறிவித்துள்ளார். வளர்ப்பு நாய் கடித்ததில் நாற்பத்தி ஒரு வயதுடைய பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஐரோப்பிய நாடுகளுடன் வியாபார உறவுகளை புதுப்பிக்க வேண்டிய தருணம் வந்திருப்பதாக நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார். இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய பல தகவல்கள் உள்ளன. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கான தன்னுடைய உத்தியோகபூர்வமான பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அதன் முதல் கட்டமாக தற்பொழுது அவர் சவுதி அரேபியாவை சென்றடைந்திருக்கின்றார். அங்கு வைத்து ஊடகவியலாளர்களிடம் பேசுகின்ற போது பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சிரிய நாட்டிற்கு பதினோரு மில்லியன் பவுண்ட்ஸ் உதவித்தொகையினை வழங்குவதற்கு தான் முன்வந்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். அதாவது யூகே அரசாங்கத்தினுடைய உதவித்தொகையாக இந்த தொகை அமையும் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், சிரிய நாட்டில் கடந்த நான்கைந்து நாட்களாக இடம்பெற்று வருகின்ற சம்பவங்கள் காரணமாக இப்பொழுது அசாத் அவர்களுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டு அவர் நாட்டை விட்டு தப்பியோடி இருக்கின்றார். எனவே அவருடைய ஆட்சி ஒரு கொடுங்கோல் ஆட்சி என சொல்லப்படுகின்றது. அதனை இப்பொழுது கிளர்ச்சியாளர்கள் மீட்டெடுத்திருக்கின்றார்கள். அத்துடன் கடந்த நான்கைந்து நாட்களில் சிரியாவில் மூன்று லட்சத்தி எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். எனவே இவர்கள் அனைவருக்கும் உதவும் முகமாக பதினோரு மில்லியன் பவுண்ட்ஸை வழங்கப் போவதாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் வாக்குறுதி வழங்கியுள்ளார். தரா புயலினுடைய தாக்கம் ஓய்வடைந்துள்ள போதிலும் கூட இன்னமுமே ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு மின்சாரம் தடைப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இன்று திங்கட்கிழமை காலை எட்டு மணி வரையான நிலவரப்படி ஐம்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது குடும்பங்களுக்கு மின்சாரம் தடைப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உங்களுக்கு தெரியும், கடந்த வார இறுதியிலே, கடந்த வீக்கெண்டிலே வந்து தரா புயலினுடைய தாக்கம் பிரித்தானியாவினுடைய பல பகுதிகளையும் மோசமான முறையிலே தாக்கியிருந்தது. இதிலே பல உயிரிழப்புகளும் நிகழ்ந்திருந்தன. இப்பொழுது புயல் ஓரளவுக்கு ஓய்வுக்கு வந்திருக்கின்ற போதிலும் கூட இன்னமுமே ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு மின்சாரம் தடைப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. லண்டன் ஹக்னி பகுதியில் இருக்கின்ற ஒரு பாடசாலையில் மர்மமான முறையில் தீ விபத்தொன்று ஏற்பட்டிருக்கின்றது. இந்த தீ விபத்து காரணமாக இரண்டு வகுப்பறைகள் முற்றாக தீயிலே எரிந்து நாசமாகி இருக்கின்றன. இந்த சம்பவம் எப்ப நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை. சனிக்கிழமை வந்து பொதுவாக பாடசாலை இயங்காது. இருந்த போதிலும் கூட குறிப்பிட்ட ஒரு பத்தொன்பது மாணவர்கள் விசேட வகுப்பு ஒன்றுக்காக பாடசாலைக்கு வந்திருக்கின்றார்கள்.
அவர்களுடன் சேர்த்து ஆசிரியர்களும் ஏனைய பாடசாலை ஊழியர்களும் அங்கே இருந்திருக்கின்றார்கள். அப்பொழுது இரண்டு வகுப்பறைகளில் எதிர்பாராத விதமாக திடீரென தீப்பற்றி எரிந்து மிக மோசமான ஒரு தீ விபத்தாக அந்த விபத்து பதிவாகி இருக்கின்றது. உடனடியாக குறிப்பிட்ட அந்த பத்தொன்பது மாணவர்களும் ஆசிரியர்களும் ஏனைய ஊழியர்களும் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். பின்னர் தீயணைப்பு படை வீரர்கள் விரைந்து வந்து பத்திற்கும் மேற்பட்ட தீயணைப்பு இயந்திரங்களை பயன்படுத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தொடர்ச்சியாக போராடி காலை பதினொன்று முப்பது மணியளவில் தீயை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஒரு சனிக்கிழமை நாளில் விசேட வகுப்பு ஒன்று நடைபெறுகின்ற போது எதற்காக அங்கே தீ விபத்து ஏற்பட்டது என்பது சம்பந்தமாக இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. பொதுவாக வெப்பமான காலநிலைமையில பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பாக சமர்கால பகுதிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வந்து தீ விபத்துகள் ஏற்படுறது வந்து சாதாரணமான ஒரு விடயம். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில மோசமான குளிர் நிலவுகின்ற இந்த காலப்பகுதியில் எவ்வாறு இவ்வாறானது ஒரு தீ விபத்து ஏற்பட்டது என்பது சம்பந்தமாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். வளர்ப்பு நாய் கடித்ததில் நாற்பத்தி ஒரு வயதுடைய பெண் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அபர்தீன் நகரில். இந்த சம்பவமும் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமையே நடந்திருக்கின்றது. சனிக்கிழமை இரவு பதினோரு மணி பதினைந்து நிமிடம் அளவில் பெண் ஒருவர் அலறுகின்ற சத்தம் கேட்டு அயலவர்கள் போலீசாருக்கு தொலைபேசி அழைப்பெடுத்து சொல்லியிருக்கிறார்கள். உடனடியாக போலீசார் அங்கு விரைந்து வந்து பார்த்தபோது பெண் ஒருவர் இரத்த வெள்ளத்திலே கிடந்திருக்கின்றார். அவர் அந்த சம்பவத்திலே போலீசார் வருகின்ற போது உயிரிழந்து விட்டார். பின்னர் வளர்ப்பு நாய் கடித்துதான் அந்த பெண் உயிரிழந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்ட போலீசார் உடனடியாக அந்த வளர்ப்பு நாயை எடுத்து உடனடியாக அதனை அழித்து விட்டார்கள். இந்த சம்பவம் எங்கு நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அபர்தீன் நகரில் இருக்கின்ற ஃபாரஸ்ட் ஹில் ரோட் என்று சொல்லப்படுற ஒரு முகவரியில சனிக்கிழமை இரவு பதினோரு மணி பதினைந்து நிமிடம் அளவில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த வருடத்திலேயே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வளர்ப்பு நாய் தாக்கத்தினால வந்து நிறைய பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள், நிறைய பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். எனவே வளர்ப்பு நாய் விடயத்தில் அவதானமாக இருக்கும்படி தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. இந்த குறிப்பிட்ட சம்பவம் சம்பந்தமான விசாரணைகளை ஸ்காட்டிஷ் போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுடன் பொருளாதார நடவடிக்கைகளை மீள உருவாக்க வேண்டிய தேவை எழுந்திருப்பதாக, அதாவது பொருளாதார உறவுகளை வந்து ரீசெட் பண்ண வேண்டிய காலம் வந்திருப்பதாக நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இன்று திங்கட்கிழமை காலை இந்த தகவலை வெளியிட்ட அவர், ஐரோப்பிய சந்தைகளுக்கும் பிரித்தானிய சந்தைகளுக்கும் இடையிலான ஒரு வியாபார ஒப்பந்தம், திறந்த வியாபார ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும், அதற்கு தடையாக இருக்கின்ற தடைக்கற்கள் வந்து உடைக்கப்பட வேண்டும் எனவும், சுருக்கமாக சொல்லப்போனால் ஐரோப்பிய நாடுகளுடனான வியாபார நடவடிக்கைகளை வந்து மீள கொண்டு வர வேண்டும் எனவும் அதற்கான காலம் கனிந்துள்ளதாகவும் நிதியமைச்சர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஏற்கனவே பிரித்தானியாவில் பிசிசி என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பு வந்து, அதாவது இந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பிசினஸ்கள், வியாபாரங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்காம். அந்த அமைப்பு வந்து பிசிசி என்று சொல்றது, அதாவது the British Chambers for Commerce என்று சொல்லப்படுற அமைப்பு.
அவர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து வலியுறுத்தி கொண்டே வருகின்றார்கள். அரசாங்கத்தை வந்து யூகேல இருந்து நிறைய பொருட்கள் வந்து ஏற்றுமதி செய்யப்படணும், அதற்குரிய வழிவகைகளை வந்து அரசாங்கம் ஏற்படுத்தி தரணும். எந்த அளவுக்கு நாங்கள் ஏற்றுமதியை வந்து அதிகரிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் பொருளாதாரத்தை வந்து சரி செய்ய முடியும் என்று சொல்லி இந்த பிசிசி அமைப்பு வந்து தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டே வருது. எனவே இப்படியான ஒரு பின்னணியில நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். எனவே ஐரோப்பிய நாடுகளுடனான வியாபார உடன்படிக்கை மீள எவ்வாறு கட்டியமைக்கப்படும் என்பது சம்பந்தமாக நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், பிரெக்சிட்டுக்கு பிறகு ஐரோப்பிய நாடுகளுடனான வியாபார உறவில் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியா நோக்கி வந்தவர்கள் பற்றிய வாராந்த அறிக்கையை ஹோம் ஆபீஸ் வெளியிட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் டிசம்பர் மாதம் முதலாம் திகதியுடன் முடிவடைந்த ஒரு வார காலப்பகுதியில் டிசம்பர் மாதம் முதலாம் திகதியுடன் முடிவடைந்த ஒரு வார காலப்பகுதியில் பிரித்தானியாவுக்கு இரண்டு படகுகளில் நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். அதே வேளையில் நான்கு படகுகளில் வர முற்பட்ட இருநூற்றி பதினான்கு பேர் தடுக்கப்பட்டு திரும்பவும் பிரான்சுக்கே அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இரண்டு படகுகளில் நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். நான்கு படகுகளில் வர முற்பட்ட இருநூற்றி பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டு திரும்பவும் பிரான்சுக்குள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.